என்னதான் சமந்தா அவங்களோட மேரேஜில் 1000 காசிப்ஸ் பேசினாலுமே வந்து இப்போது அவங்க கையில் வியர் பண்ணிட்டு இருக்கிற இந்த மேரேஜ் ரிங் வந்து பயங்கர பேசும் பொருளாக இன்டர்நெட்டில் வைரல் ஆகிட்டு இருக்குங்க. இந்த டிசைன் பார்த்திங்க அப்படின்னா லாசிஞ்ச் போர்ட்ரேட் கட் டிசைனுங்க. ஒரு அழகான டைமண்ட் சென்டரில் சுற்றியுமே வந்து தின்னான பெட்டல்ஸ் வச்சு அழகாகவே பண்ணியிருக்காங்க. இது வந்து ஒரு கையிலேயே வந்து செய்யக்கூடிய ஒரு கிராஃப்ட் தான். ரொம்ப பழமையான ஒரு டிசைன், ஹிஸ்டாரிக்கல் மூமெண்ட்டை ரீக்ரியேட் பண்ணுற மாதிரி இந்த விஷயத்த வந்து சமந்தா அவங்க பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் இதோட விலையை கேட்டிங்க அப்படின்னா நீங்களும் ரொம்ப ஷாக் ஆகி போயிருவீங்க. கிட்டத்தட்ட 1லேருந்து 1.5 கோடினே சொல்கிறாங்க. இந்த மாதிரி டைமண்ட் ரிங்ஸ் எல்லாமே வந்து முகலாயர் ஜுவல்லரிஸில் அதிகமாக நம்ம வந்து பார்க்கலாம். அவங்க தான் இந்த மாதிரி யூனிக்கான டிஃப்ரெண்ட்டான விஷயங்கள் நிறையவே பண்ணுவாங்க. இந்த டிசைன் வந்து ரொம்ப ரேரான ரொம்ப யூனிக்கான ஒரு விஷயம். இதை செய்யக்கூட ஆளுகளுமே வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்காங்க. இன்னும் இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் பார்க்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் this video.